நீங்க அநியாயம் செஞ்சதுல ஆளும் தெரியா, எண்ணிக்கையும் தெரியா, அமௌண்ட்டும் தெரியான்னு வைங்களேன். அநியாயம் செஞ்சுட்டாங்க, ஆள் தெரியாது, எண்ணிக்கையும் தெரியாது, யாருக்கு அநியாயம் செஞ்சேன்னு தெரியும். என்ன செய்யறது ஏண்டா அந்த சொத்து சொத்தை எல்லாம் எடுத்து கொண்டு போய் ஆட்சியாளர் இடத்துல என்ன செய்யுங்க, நல்ல ஆட்சி, அந்த ஆள் அநியாயக்காரன் இல்லாம இருக்கணும், சரியா? நேர்மையான ஆட்சியாளரிடத்தில் அதை கொண்டு போய் ஒப்படைங்க. இது பைத்துல் மால்ல இருந்து ஏழைகளுக்கு, கஷ்டப்பட்டவர்களுக்கு, மற்ற மற்றவங்களுக்கு என்ன செய்யுங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஏண்டா இப்போ அவருடைய சொத்து இது, யார சொத்து? யார்கிட்டையும் நம்ம சொத்தை பறிச்சோமோ அந்த நூறு பேர்ட்டு பறிச்சோன்னு வைங்களேன், ஒரு ஐம்பது பேர்ட்ட பறிச்சோம், அந்த ஐம்பது பேர் யாருன்னே தெரியாது, எங்கேன்னு தெரியாது. இந்த சொத்தை முழுமையாக கொண்டு போய் இந்த நபருடைய சொத்து இது, இந்த நபருடைய சொத்து, ஏன் வாரிசுகள் இல்லை, அந்த நபரும் இல்லை, யார்கிட்ட கொடுக்கறது சொந்த பந்தமும் இல்லைன்னா அந்த டோட்டல் சொத்திலிருந்து விடுதலை பெறுது அப்படின்னா அதை கொண்டு போய் ஆட்சியாளர்கள்ட்ட, நல்ல ஆட்சியாளர்கள்ட்ட, நேர்மையான அந்த ஆட்சியாளர் நேர்மையாக்கணும், மக்கள்கிட்ட சொத்துல அநியாயம் பண்ணாதவராய்க்கணும், அவர்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. அவர் என்ன செய்வார்? இது யார்கிட்ட சொத்து? இப்ப மௌத்தாயினவரோட சொத்து. அந்த சொத்தை அதாவது வாரிசுகள் இல்லாத நேரத்தில் எப்படி பங்கிடப்படணுமோ, ஒரு முஸ்லீம்.